வணக்கம் சார்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க ஜெயகர்? நல்லா இருக்கீங்களா?
நலம் சார்.
Speak தொலைக்காட்சியினுடைய நேயர்கள் எப்படி இருக்கிறாங்க?
எல்லாருமே நலம் சார்.
மகிழ்ச்சி. Speak தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம்.
அ இன்று மிகுந்த ம மகிழ்ச்சி சார். உங்கள நீண்ட நாட்களுக்கு பிறகு நம்ம இப்போ நேரலையில இருக்கோம். அ பதிவுத்துறையில வந்து இப்போ பார்த்தீங்கன்னா, Software குறித்து நிறைய பிரச்சனைகள் இருந்தது. இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன சார்?
இல்லை, தமிழ்நாடு பதிவுத்துறையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஸ்டார் திட்டம் கொண்டு வந்தாங்க, அப்புறம் ஸ்டார் ஒன் பாயிண்ட் ஜீரோ திட்டம் கொண்டு வந்தாங்க, அப்புறம் ஸ்டார் டூ பாயிண்ட் ஜீரோன்னு சொல்லிட்டு மேம்படுத்தப்பட்ட ஒரு திட்டம்னு ஸ்டார் டூ பாயிண்ட் ஜீரோ திட்டம் கொண்டு வந்தாங்க. ஆனால் இது வந்து தனியார் நிறுவனமான டிசிஎஸ் கையில் ஒப்படைச்சிருக்கிறாங்க. தமிழகத்தில் எண்ணற்ற கணினி பொறியாளர் இசிஇ பண்ணி படிச்சிருப்பாங்க இல்லையா, எலக்ட்ரானிக் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங், அந்த Software படித்த பொறியாளர்கள் நிறைய பேருக்கு வேலை இல்லை. ஆனால் ஒரு தனியார் நிறுவனமான டிசிஎஸ்க்கு ஒப்பந்தம் பண்ணி நம்ம தமிழகத்தினுடைய சொத்து விவரங்கள் அத்தனையுமே அகமதாபாத் குஜராத்தில் இருக்கு. தெரியுதில்ல குஜராத் எங்க இருக்குன்னு, யாருடைய தெரியுதில்ல. அந்த குஜராத்தில் வந்து நம்மளுடைய விவரங்கள் அத்தனையும் அங்கதான் சேகரித்து வச்சிருக்கிறாங்க. இங்க இணையதளம் வந்து ரொம்ப வெரி ஒஸ்டா இருக்கு. டிசிஎஸ்ங்கிற சாஃப்ட் Software வந்து ஆகச்சிறந்த கட்டமைப்பு, அதிநவீன தொழில்நுட்பம் அப்படின்னு நம்பி தான் அரசு கொடுத்துருக்குது. ஆனால் அங்கே அதிநவீனமும் இல்லை, அதிவிரைவும் இல்லை, அங்கே Software முறையாகவும் இல்லை. பல பிரச்சனைகள் இருக்கு. பதிவுத்துறை தலைவர்கிட்ட இது குறித்து பல முறை கோரிக்கை வைத்தும் பாவம் அவர் செயல்பட முடியாமல் இருக்கிறாரு. எத்தனை முறை தான் அவரும் கூப்பிட்டு மேலே இருக்கிற டிசிஎஸ் Software incharge கிட்ட கூப்பிட்டு பேசுவார். அப்படி எத்தனை முறை பேசியும் தீர்வு ஏற்படலைங்கிறது தான் வழி வேதனை. ஏன்னா பதிவுத்துறைக்கு தலைவராக இருக்கக்கூடிய ஐஏஎஸ் வந்து உண்மையிலேயே மகத்தான மக்களுக்கான ஒரு மாவட்ட ஆட்சியராக செயல்பட்டவர். அவராலேயே இதை வந்து சரி பண்ண முடியலன்னா பார்த்துங்களேன், இதுதான் நிலைமை. ஸோ ஆன்லைன் இதில் வேற ஆன்லைன் த்ரீ பாயிண்ட் ஜீரோ வந்தால் சரியாயிடும்னு சொல்கிறாங்க. ஸ்டார் திட்டம், ஸ்டார் ஒன் பாயிண்ட் ஜீரோ திட்டம், ஸ்டார் டூ பாயிண்ட் ஜீரோ திட்டம், இதுதான் அப்கிரேட் வெர்ஷன் சொல்கிறாங்க. ஆனால் காலத்துக்கு ஏற்ப அவ்வப்போது இந்த தொழில்நுட்பம் வந்து வளர்ந்து வருது. ஸோ அதுக்கேற்றபடி இதை அதிநவீனமயமாக்கணும். நீங்கள் தமிழகத்தில் ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் இருக்குது, நம்பர் ஆஃப் ரிஜிஸ்ட்ரேஷன் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. அதுக்கேற்றபடி Software ஸ்ட்ரென்தனிங் வலிமையாக இருக்கான்னு பார்த்தா இல்லை. அதிநவீன தொழில்நுட்பம் இதில் இருக்குதான்னு பார்த்தா இல்லை. ஏதாவது ஒரு பிரச்சனைகள், கம்ப்ளைண்ட்டு, புகார், அந்த சப்போர்ட் சிஸ்டம்லாம் கொடுத்துருக்காங்க. சப்போர்ட் ரெக்வஸ்ட் கொடுத்தாலும் அது இருபத்தி நாலு மணி நேரத்தில் தீர்க்கப்படுறது இல்லை. ஸோ வெளிநாடுகள்லேருந்து வெளி மாவட்டங்கள்லேருந்து உரிய நேரத்தில் முன்பதிவு டோக்கன் போட்டுட்டு ரிஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு போனால் ஒன்று அங்கே ஓப்பனிங்லேயே இணையதளத்தில் ப்ராப்ளம் இருக்குது, இல்லை சாஃப்ட்வேரில் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளீடு செய்ய முடியல, இன்புட் செய்ய முடியல, அதையும் தாண்டி சர்வே நம்பர் காட்ட மாட்டேங்குது. அப்புறம் நீங்கள் இப்போ பதிவுத்துறையினுடைய இணையதளத்தையும் வருவாய்த்துறையினுடைய இணையதளத்தையும் ஒருங்கிணைச்சிட்டாங்க.
உரிய பட்டா நம்பர் காட்டல, உரிய சப்டிவிஷன் நம்பர் காட்டல, உரிய ஓனர் டீட்டெயில் காட்ட மாட்டேங்குது. இப்படி பல பிரச்சனைகள் தொடருது. அதே போல இப்போ கிராம நத்த மனைகளெல்லாம் அதை லிங்க் பண்ணியிருக்காங்க. அதில் நியூமராலிக் படி நியூ நம்பர் எண்ணிக்கை, அதாவது ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ்னு நியூமரிக் நம்பர் எல்லாமே காட்டுது. அதில் நியூமரிக் பக்கத்தில் ஒரு அல்பாபெட்டிக் ஏபிசின்னு வந்தால் அது காட்ட மாட்டேங்குது. இந்த தொழில்நுட்பத்தை இணைக்கும் பொழுது எல்லாத்தையும் சரி பார்த்து என்ன சாத்தியக்கூறுகள் இருக்கிறது, பொதுமக்கள் பாதிக்காத வகையில் இதெல்லாம் முன்கூட்டியே திட்டமிட்டு அலசி ஆராய்ந்து சரியான முறையில் கட்டமைக்கணும். அதுக்கான பணியை இந்த பதிவுத்துறை முன்னெடுக்கிறதாவே எனக்கு தெரியல. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் இந்த பதிவுத்துறையுடைய நிர்வாகம் உச்சபட்சமாக ஆகச்சிறந்த கட்டமைப்போடு இருந்தது. பல நிர்வாக சீர்கேடுகளை வந்து களைந்து சீர்தூக்கி செம்மைப்படுத்தி மிக அற்புதமாக நடத்தியது. என்ன இந்த பதிவுத்துறைக்கு வந்துருச்சுன்னே தெரியல. சாதாரண பதிவு பதி பதிவு அலுவலகத்தில் சாதாரண நிலையில இருக்கிறவர்கள் எல்லாம் கூட இன்றைக்கு வந்து பொதுமக்களை பெருமளவில் சிரமத்துக்கு ஆளாக்கக்கூடிய அளவுக்கு இந்த பதிவுத்துறையினுடைய தலைமை நிர்வாகம் செயல்படுறது தான் வலிவேதனையாக இருக்குது. எங்கு பார்த்தாலும் எங்கு திரும்பினாலும் எல்லா மேசைகளும் லஞ்சம் கேட்கிறது. ஆனால் தலைமையில் இருக்கிறவர்கள் நேர்மையாக பணியாற்றியும் இப்படி லஞ்சம் வாங்குகிறவர்களுக்கு வழிவகுத்து மௌனம் காத்து கை கட்டி வாய் மூடி கண்களை மூடிக்கொண்டு காதுகளை அடைத்துக் கொண்டு இருப்பது மிகுந்த வேதனைக்குரியது. ஆகவே பொதுமக்கள் இப்படிப்பட்ட சிரமங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதனை பதிவுத்துறையினுடைய தலைமை நிர்வாகமும் தமிழக அரசும் மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதல்வரும் கவனத்தில் கொண்டு இந்த பதிவுத்துறையில இணையதளத்துல மென்பொருள்ல தேசிய சாஃப்ட்வேர்ல இருக்கிற எல்லா குறைகளையும் களையணும். நீங்க ஸ்டார் த்ரீ பாயிண்ட் ஜீரோல தான் களைவேன்னு சொன்னா சரியில்லை. நீங்க ஒரு விஷயத்தை பாருங்க, தமிழ்லையும் ஆவணம் தயாரிக்கலாம், ஆங்கிலத்திலையும் ஆவணம் தயாரிக்கலாம். தமிழகத்துல தமிழ் பேசுகின்றவர்களை விட பிற மொழி பேசுகின்றவர்களும் ஆங்கிலம் அறிந்தவர்களும் தான் அதிகம். ஆனா இணையதளம் Software இருக்கு இல்லையா, டிஎன் ரெஜினெட் டாட் நெட், அதில் தமிழ்ல மட்டும்தான் நீங்க ஆன்லைன் டாக்குமெண்ட் இன்புட் அடிக்க முடியும், இண்டெக்ஸ் இங்கிலீஷ்ல அடிக்க முடியாது. ஸோ இதெல்லாம் பல பிரச்சனைகள் இருக்கிறது. பதிவு அலுவலகத்தில் நீங்கள் போய் நாங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது ஒரு பேஜ் ரெண்டு பேஜ் எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சுன்னா ஐநூறுரூவா கட்டுங்கன்றாங்க. அதுக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தகவல் தொழில்நுட்பம் வளர்ந்துடுச்சு. ஒரு பார் கோட்லாம் வச்சுருக்கிறோம். அந்த பார் கோட் இருந்தால் ஜிபே பண்ணிட்டு போயிடலாம். பார் கோட் வைக்கணுன்றோம். பதிவு பண்ணிட்டோம்னு சொன்னால் பதிவு பண்ணுறதுக்கான எல்லா டிரான்சாக்ஷனும் முடிச்சுட்டு ரிஜிஸ்டர் போகும்போது ஏதோ ஒரு பிரச்சனை, Software ப்ராப்ளம், செல்லர் வரல, லோன் ப்ராசஸில் பிரச்சனை நடக்கும் பொழுது அதை அதுக்கு கட்டின பணம் வந்து வீணாக போகுது. அது திரும்ப வர்றதுக்கு வருட கணக்கில் ஆகுது. ரயில்வே டிக்கெட் மாதிரி அது கேன்சல் பண்ணீங்க, பயணிக்கலைன்னா உடனடியாக ரிட்டர்ன் வந்துடணும். இப்படிலாம் பல திட்டங்களை, முன்னோடி திட்டங்களை இருபத்தி எட்டு பக்கங்கள் அடங்கிய பதிவுத்துறையினுடைய குறைகளை களைவதற்கான கோரிக்கையை FAIRA கொடுத்து ஓராண்டு ஆகுது. இது வரைக்கும் அரசு கவனத்துல கொள்ளலை.
சார், இப்போ வந்து இந்த ஆன்லைன் சம்மந்தப்பட்டது வந்து மக்கள் கையிலேயே கொடுத்தா எப்படி இருக்கும்? சரியாக பண்ண முடியாதுங்களா?
இல்லை, அந்த திட்டங்கள் கூட நீங்க அதாவது வெப் கேமரா வச்சு இணையதளத்திலிருந்து நீங்க ஐந்து ஆண்டுகளுக்குள்ள இருக்கிற லீஸ் பதிவு பண்றதுக்கு நீங்க வீட்டில் இருந்தே உள்ளபடியே எங்கிருந்தோ எந்நேரத்துல பண்ண பண்ணக்கூடிய அளவுக்கு திட்டம் இருக்குது.
ம். இருக்கு.
திருமண பதிவுகளும் இருக்கு. அதே போல M O D D, memorandum of deposit of title deed, வங்கியில கடன் பெறுற அந்த அடமான கடன் பத்திரத்தை பதிவு செய்யறதுக்கும் அரசு வந்து வழிவகுத்திருக்குது. அது என்னன்னா எங்கிருந்தும் எந்நேரத்திலும் பண்ற மாதிரி கொண்டு வரணும். வேலை நாட்கள்ல, வேலை இல்லாத நாட்கள்ல எல்லா நாள்லையும் பதிவு பண்ற மாதிரி அதை கொண்டு வரணும். அது சோதனைக்காக பைலட் ஸ்கீம் தான். காலப்போக்கில் அதை மாற்றி அமைத்து எல்லா ஆவணங்களுக்கும் அதை நடைமுறைக்கு கொண்டு வரணும். பதிவுத்துறையை மையப்படுத்தலாம். எங்க இருக்கிற சொத்தையும் தமிழ்நாட்டில் எங்கிருந்து வேணாலும் பண்ணலாம்னு சொல்லலாம். நீங்க பண்ணலைன்னா மைய அரசு வந்து ஒரு திட்டத்தை வேற கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்தியாவில் ஒரே நாடு, ஒரே நிலம், ஒரே சேவை தெரியுது. பதிவுத்துறை கவனத்துல கொண்டு மையப்படுத்தி பதிவு செய்வதற்கு வழிவகை செய்யணும். இணையதளத்தில் இருக்கிற குறைகளை களையணும். Software அதிநவீனப்படுத்தி வலிமைப்படுத்தி சிரமங்களை களையக்கூடிய வகையில தங்கு தடையில்லாத சேவையை வழங்குவதற்கு அரசு உதவி செய்யணும். அரசு வந்து சேவை மையம், உதவி மையங்கள் பெயரளவுக்கு செயல்படுது பதிவுத்துறையில. அதெல்லாம் ஆக்கப்பூர்வமா செயல்படுவதற்கு உடனுக்குடன் தீர்வு காண்பதற்கு போர்க்கால அடிப்படையில அதை உடனடியாக தீர்வு காணக்கூடிய வகையில வழிவகை செய்யணுங்கிறதா வேண்டுகோள். இது பதிவுத்துறையை குறை சொல்றதுக்காக இல்லை, மக்களுடைய குறைகளை களையணும். ஏன்னா மக்கள் எப்படி சிரமப்படுறாங்கன்றது அரசுடைய கவனத்துக்கு கொண்டு செல்லும் பொழுது முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் வந்து அதை உள்வாங்கிட்டு அதை ஏதோ ஒரு குறைகளை சொல்றாங்கன்னு சொன்னா அவர்களை எதிரிகளா பார்க்க மாட்டாங்க. அது வந்து மக்கள் நலன் சார்ந்த விஷயங்களை சொல்றாங்க, அவங்களுக்கான சுதந்திரத்தை கொடுத்து உரிமையை கொடுத்து அந்த கருத்துக்களை கேட்டு கேட்டு அதை சரி செய்யறதுக்கான முயற்சிகளை ஈடுபடுவாங்க. ஆனா இப்ப செயல்படுற பதிவுத்துறை வந்து நம்ம ஏதாவது குறைகளை சொன்னா நம்ம எதிரிகளா பார்க்கக்கூடிய நிலைமைக்கு வந்து தள்ளப்படுது. எதிர்காலங்களில் எனக்கு ஏதாவது ஒண்ணு ஆனா கூட அது பதிவுத்துறையும் தலைமைன்னா நிர்வாகம் தான் காரணம். அந்த அளவுக்கு இந்த பதிவுத்துறை வந்து சீர்கெட்டு போயிருக்குது. அதை நான் மட்டும்தான் குரல் கொடுத்துட்டேன்.
ம்.
இதான் நிலைமை. ஸோ பதிவுத்துறையை குறை சொல்ல வேண்டிய அவசியமோ நோக்கமோ நமக்கு இல்லை.
நிச்சயமா.
அரசும் பதிவுத்துறையும் முதல்வரும் இதனை கவனத்தில் கொண்டு பதிவுத்துறை தலைமை இந்த குறைகளை எல்லாம் சரி செய்து நிறைவான சேவையை பொதுமக்களுக்கு வழங்கிட வேண்டும் என்பதுதான் என்னுடைய பிரதானமான வேண்டுகோள், கோரிக்கை.
ம்.